நான் நடிகர் பாபா லட்சுமணன் பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறைய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு, அரிசி, பருப்பு, யாருமே ஒரு அண்ணன் தம்பி கூட உதவி செய்ய மாட்டாங்க. கற்பக விருட்சம் அறக்கட்டளை செய்கிறதுனா அது எவ்வளோ பெரிய புண்ணியம் பாருங்கள்.
கள்ளக்குறிச்சி மாமந்தூர் கருணை இல்லத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோங்க சார். 30 குழந்தைங்க இருக்கிறாங்க சார். இந்த கருணை இல்லத்தில் எல்லாமே மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகள். அவர்களுக்கு நீங்கள் மதிய உணவும் சோப்பும் பேஸ்ட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க சார். நன்றிங்க சார்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
நம்மளுடைய கற்பக விருட்சம் அறக்கட்டளையானது 2018ஆம் ஆண்டு தொடங்கி கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் கணவனால் கைவிடப்பட்டவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், பழங்குடி மற்றும் இருளர் இன மக்கள், கல்வி உதவி பெற முடியாத படிக்கின்ற இளைஞர்கள் என இந்த நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி தேவைப்படுகிறதோ அந்த மக்களின் நலனுக்காகவும் அந்த மக்களின் மீது அக்கறை கொண்டு இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையானது கிட்டத்தட்ட 50-60 லட்சத்திற்கும் மேலாக நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. தினந்தோறும் உணவு அளிக்கக்கூடிய இந்த திட்டத்தையும் மிகச் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வோம். ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி GN Cleaning Services Private Limited Singapore, Forward Cleaning Services Private Limited இதனுடைய உரிமையாளர் திரு தீனதயாளன் அவர்களால் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாமனந்தல் கிராமத்தில் இருக்கக்கூடிய கருணை இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான மதிய உணவு அவருடைய வேண்டுதலின்படி இங்கு வழங்க இருக்கிறது. இந்த நேரத்தில் ஐயா அவர்களின் குடும்பம் சீரோடும் சிறப்போடும் ஆரோக்கியத்தோடும் உடல்நலத்தோடும் அவர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாம் இறைவனை பிரார்த்திக் கொண்டு, கற்பக விருட்சமானது அறக்கட்டளையானது இன்று தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு உதவிகளை செய்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த நன்கொடையாளர்களை பங்களிப்போடு மிகச் சிறப்பாக 6 ஆண்டுகளை கடந்து 60 லட்சத்திற்கும் மேலான உதவிகளை செய்திருக்கிறது இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
GN Clinic Services Private Limited, Forward Clinic Services Private Limited. உயர் திரு தீனதயாளன் சார் அவர்கள் இன்று நமது கருணை இல்ல குழந்தைகளுக்கு மதிய உணவும் சோப்பும் பேஸ்ட் வழங்கியுள்ளார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் எல்லா வல்ல இறைவனர்களால் எல்லா வளமும் பெற்று, எல்லா நலமும் பெற்று, பேரும் புகழும் பெற்று, நீண்ட ஆயுளும் பெற்று, நிறைந்த செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ இறைவனை வேண்டுகிறோம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவா, குரு சாஷா, பரபிரம்மா, மகேஸ்வரா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இறைவா, எங்களுக்கு உணவை வழங்கியவர்களுக்கும் உணவை தயாரித்து கொடுத்தவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர் திரு தீனதயாளன் சார் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும், உறவினர்கள், நண்பர்கள், இவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எல்லா வல்ல இறைவனர்களால் எல்லா வளமும் பெற்று, எல்லா நலமும் பெற்று, பேரும் புகழும் பெற்று, நீண்ட ஆயுளும் பெற்று, நிறைந்த செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று இறைவனிடம் கைகூப்பி பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். வாழ்க வளமுடன், நல்வாழ்வு பெருக வேண்டும். Thank you sir, thank you ma'am. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து கொடுத்த உயர் திரு சத்யநாராயண சார் அவர்கள், கற்பக விருட்ச அறக்கட்டளை நிறுவனர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது கருணல்ல குழந்தைகள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோடய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அவங்க வந்து இன்னும் மேலும் மேலும் வளரணும். அந்த அறக்கட்டளை சார்பாக நிறையா ஏழை குழந்தைகள் படிப்பு பயன்படுது. நிறைய பேர் வயிறு வந்து பசி ஆத்துறாங்க. அந்த அறக்கட்டளை நல்லா வளர என் மனப்பூர்வமான வாழ்த்து.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு, ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.